ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் தமிழக அரசு ஊழியர்களுடைய ஏப்ரல் மாத ஊதியம் சார்ந்து களஞ்சியம் ஆப்பில் ஒரு முக்கியமான மாற்றம் செஞ்சிருக்காங்க. ஸோ அரசு ஊழியர்கள் உடனடியாக இந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்ற மாதிரி அறிவுறுத்தப்பட்டிருக்கு. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோ தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் பணிபுரியக்கூடிய அலுவலகத்தினுடைய பணம் பெற்று வழங்கும் அலுவலர், அதாவது டிடிஓக்கள் மூலமாக கிளைம் செய்யப்பட்டு அந்தந்த ட்ரெஸரி மூலமாக செட்டில் செய்யப்படுறது வழக்கம். முன்னாடிலாம் மேனுவலாக அந்த ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கும்போது தவறுகள் அல்லது காலதாமதங்கள் ஏற்படுறது வழக்கம். ஆனால் தற்பொழுது கடந்த சில வருடங்களுக்கு முன்னதாக ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் என்ற ஒரு புதிய நடைமுறை அமலுக்கு வந்ததுக்கு அப்புறமாக இந்த பணிகள் எல்லாமே ரொம்ப எளிமையாகவும் அதே சமயம் மிக விரைவாகவும் நடைபெ நடைபெற்று வருது. அது மட்டும் இல்லாமல் அரசு ஊழியர்களுக்கும் வந்துட்டு அவர்களுக்கு இண்டிவிஜுவலான அந்த எம்ப்ளாயி ஐடி மூலமாக ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் வெப்சைட் மூலமாகவோ அல்லது களஞ்சியம் சொல்லக்கூடிய இந்த ஆப் மூலமாகவோ அவர்களுடைய சம்பளம் சார்ந்த விவரங்கள், பிடித்தம் சார்ந்த விவரங்களை ரொம்ப எளிமையாக செக் செய்யவும் வசதியாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட அந்த களஞ்சியம் ஆப் சார்ந்த ஒரு அறிவிப்பு தான் தற்போது வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது ஏப்ரல் மாத சம்பளத்தில் அந்த களஞ்சியம் ஆப் மூலமாக செய்ய ஒவ்வொரு அரசு ஊழியர் ஆசிரியர்களும் செய்ய வேண்டிய பணிகள் அப்படின்னு சொல்லி அறிவித்திருக்காங்க. ஸோ இதற்கு முதலாக தான் நீங்கள் களஞ்சியம் ஆப்பை அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அந்த களஞ்சியமுடைய version one point two one point one சொல்லக்கூடிய இந்த வேர்ஷனை நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம் அல்லது அப்டேட் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக அந்த அப்டேஷனுக்கான லிங்க் நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா நேரடியாக இந்த பேஜுக்கு தான் வரும். ஸோ இதில் போய் அப்டேட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் லாகின் பண்ணக்கூடிய பேஜ் வரும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? உங்களுடைய யூசர் ஐடி அண்ட் மொபைல் நம்பரோ அல்லது பாஸ்வேர்டோ போட்டு நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய பேஜில், அதாவது யூஸ்வலாக இருக்கக்கூடிய அந்த ஹோம் பேஜ் வரும் இல்லைங்களா? அந்த ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் கீழே தெரியக்கூடிய இன்கம் டேக்ஸ் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன் இதில் இன்கம் டேக்ஸ் கிளிக் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுக்கான இந்த புதிய நிதியாண்டு தொடங்கியிருக்கு. ஸோ ஒவ்வொரு நிதியாண்டு தொடக்கத்துலையுமே வந்துட்டு ஒவ்வொரு அரசு ஊழியரும் நீங்கள் பழைய வரி வரி விதிப்பு முறையை செலக்ட் பண்ண விரும்புறீங்களா அல்லது புதிய வரி வரி விதிப்பு முறையை செலக்ட் பண்ண விரும்புறீங்களா அப்படின்ற ஆப்ஷன் கேட்கப்படும். ஸோ அதற்கான நடைமுறை வந்து தற்போது எனேபிள் செய்யப்பட்டிருக்கிறதுனால நீங்கள் இந்த வருகின்ற நிதியாண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் அதாவது புதிய நடைமுறையில் செலக்ட் பண்ண போறீங்களா அல்லது பழைய நடைமுறையை செலக்ட் பண்ண போறீங்களா அப்படின்ற சார்ந்த ஒரு ஆப்ஷன் தற்போது கொடுக்கப்பட்டிருக்கு. ஸ்க்ரீனில் தெரியுது மாதிரி ஃபினான்ஷியல் இயர் கொடுக்கப்பட்டிருக்கும் and old tax regime, new tax regime under section one fifteen பிஏசின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் சமீபத்தில் மத்திய அரசாங்கம் தாக்கல் செய்த பட்ஜெட்டில் வருகின்ற நிதியாண்டில் பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் எந்த விதமான வருமான வரியும் செலுத்த தேவையில்லைன்னு சொல்லியிருக்கனால பெரும்பாலான அரசு ஊழியர்கள் அல்லது அனைவருமே வந்துட்டு நியூ டேக்ஸ் தான் மேக்ஸிமம் செலக்ட் பண்ணுவோம். ஸோ நீங்களும் கண்டிப்பாக உங்களுடைய சம்பளத்துக்கு ஏற்றாற்போல நியூ டேக்ஸாக ஓல்டு டேக்ஸாக செலக்ட் பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் ஒருவேளை நீங்கள் கொடுக்க தவறிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே நியூ ரிஜிம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இதை நீங்கள் தவறுதலாக கொடுத்துட்டீங்க, நியூ டேக்ஸ் அல்லது ஓல்டு டேக்ஸ்க்கு மேலே மாற்றி ஏதாவது கொடுத்துட்டீங்க அப்படின்னாலும் இன்னொரு முறை நீங்கள் உங்களுடைய இனிஷியேட்டர் லாகின், அதாவது உங்களுக்கு சம்பளம் கிளைம் பண்ணக்கூடிய ஆஃபீஸில் போய்ட்டு இனிஷியேட்டர் லாகின் ஒருத்தர் இருப்பாங்க, இனிஷியேட்டர், அவங்க மூலமாகவும் நீங்கள் இதை மாற்றம் செய்துக்க முடியும். இருந்தாலும் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே உங்கள் சைடில் இருக்கக்கூடிய செல்ஃப் சர்வீஸ் ஆப்ஷன்லேயே நீங்கள் நேரடியாகவே வந்துட்டு தவறு இல்லாமல் செலக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அதிலும் கண்டிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்தில் இந்த பணியில் செய்து ஆகணும் அப்படின்றதான் முக்கியமான அறிவுறுத்தல். ஸோ செய்யலைன்னா என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்க வேண்டாம். ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்னது போல செய்யலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே நியூ டேக்ஸ் அப்படின்றத கன்சிடர் பண்ணிக்கிறாங்க, சரிங்களா? ஸோ இதான் தற்போது கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.